எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவே போற்றி. ஈஸ்வரா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தங்கள் நண்பர் எல்லோருக்கும் ஷேர் பண்ணி தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், புதிதாக பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும், புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் உங்களுடைய வாழ்வில் என்றும் சிரஞ்சீவியாக காத்தருள்வா காத்தருள்வாக ஈஸ்வரா. இந்த வீடியோவில் வந்து என்னோடய அனுபவங்களை பற்றி ஏற்கனவே பல வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து இப்போ சமீப கா சமீபத்தில் வந்து
எப்படி பூச்சியை தெரியும் பாரு.
ஒரு வீடியோ வந்து உங்களுக்காக அர்ப்பணித்திருந்தேன். என்ன வீடியோ அப்படின்னா, கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து உபயோகப்படுத்தின அந்த அழுக்கு மூட்டையை வந்து நாம் தயார் செய்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து இடம்பெற வைத்திருந்தேன்.
எப்படி இருக்கா? ஆ
அது போட்டு சில நாட்களிலேயே பல கஷ்டங்களை அனுபவித்தேன். அது அதை பற்றி அந்த வீடியோவில் வந்து பேசியிருக்கேன். பிற்பாடு அந்த வீடியோவுக்கு அந்த மூடையில் வந்து நம் வீட்டிலேருந்து கணக்கன்பட்டி ஐயா அவருடைய அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது, வழிபடக்கூடாது அப்படின்ட்டு மற்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
கரெக்டாக அங்கே நீ பேசுறீங்க கணக்குப்பட்டி ஐயா பற்றி நீ பேசுன்னு வச்சுக்க கரெக்டாக வராரு. ஏன் இப்போ தானே சொன்னேன்.
அதையும் தாங்கள் பார்த்திருப்பீங்கள்.
அவரை பற்றி பேசிக்கணும் டக்குன்னு உடனே வராரு பாரு.
பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை பாருங்கள்.
அதான் பேசி வாய் கூட முடியல, டக்குன்னு வந்துட்டார்.
அது அந்த வீடியோ போட்டதுலேருந்து, அதாவது மொத மொத நான் எப்போ கணக்கன்பட்டி ஐயா அவருடைய அழுக்கு மூட்டையை வந்து தயார் செய்து வைத்து வழிபட ஆரம்பிச்சினோ அன்று முதல் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எனக்கு கா காட்சி கொடுப்பதை நிறுத்திவிட்டார்.
அதான் கணக்குப்பட்டி ஐயா பேசி வாய் கூட முடியல.
அதற்கு முன்பு அடிக்கடி
ஆச்சரியமாக பத்தியா?
பட்டாம்பூச்சி உருவத்திலும், இதோ பார்த்து கொண்டிருக்கும் இந்த வெட்டி பச்சை வெட்டிக்கிளி உருவத்திலும் அடிக்கடி வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஒரு சில நாள் காலை காணமேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கண்ணில் தட்டுப்படலையே நினச்சிக்கிட்டு நீ இப்போ நீ நீ ஒரே நாள்லேயே பார்த்தியா பாப்பாத்தி உருவத்துல வந்துட்டார், பச்சை வெட்டி கிளின்னு வந்துட்டார்.
பட்டாம்பூச்சி உருவம் வந்து வாரத்தில் குறைந்தது மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் கூட வந்து வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
இந்த ப பச்சை வெட்டி கிளின்றது வந்து எப்பயாவது ஒரு சில நேரத்துலேருந்து காட்சி கொடுப்பார். இந்த மாதிரி அனுபவங்கள் வந்து எனக்கு நிறைய நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் கணக்கன்பட்டி ஐயா அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த மூட்டையை தயார் செய்து வச்ச அந்த நாள் முதல் காட்சி கொடுப்பதை நிறுத்திவிட்டார். மற்றும் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படி நிகழ ஆரம்பித்து விட்டது.
மனசு ரொம்ப கஷ்டமாகி கணக்கன்பட்டி ஐயா அவருடைய ஆசீர்வாதங்கள் மற்றும் அவருடைய க காட்சிகள் வந்து எனக்கு கிடைக்காம போனதுனால மனம் வருத்தத்தில் ரொம்ப ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் அவருடைய சிந்தனையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வ மன ரீதியாக பாதிக்கப்பட்டு ரொம்ப மனசு நொந்து வேதனையிலிருந்து அழுதாக குறையில. சில நேரத்தில் நான் கண் கண் அவருடைய வீடியோக்கள் பார்க்கும்போது மனசு தன்னை அறியாமல் கண்கள் கண்ணீர் வந்துடும். எனக்கு அந்த அளவுக்கு கணக்கன்பட்டி ஐயா மேலே வந்து ஒரு பற்று பாசம் ஏற்பட்டு வச்சு. கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து அவரோட மீ அவருடைய அனுமதி இல்லாமல் நான் செய்த குற்றம் தவறை உணர்ந்து விட்டேன், மன்னிப்பும் கேட்டுவிட்டேன். நிமிஷத்துக்கு நிமிஷம் அவரோட மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தேன். இருந்தாலும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து பட்டாம்பூச்சி உருவத்திலேயோ பச்சை வெட்டுக்கிளி உருவத்திலேயோ காட்சி கொடுக்காம நிறுத்திவிட்டார். ஒவ்வொரு நிமிஷமும் என்னுடைய கண்கள் அலைபாய்ந்து கொண்டே இருந்தது. வீட்டுக்கு எங்கே பார்த்தாலும் சுவறுகளை பார்க்குறது, கடைக்கு சென்றாலும் கடையில் எவ வருவாரா இல்லையா அப்படின்ற காட்சிகளை பார்த்து கொண்டே இருப்பது. இப்படி பைத்தியம் பிடிச்சது மாதிரியே நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் என்னோடய கண்கள் பட்டாம்பூச்சி உருவம் எங்கேயாவது என் கண்ணில் தட்டுப்படுமா அப்படின்றது அலைப்பாய்ந்து கொண்டே இருந்தேன். கிடைக்கவே இல்லை. சோதனை மேல் சோதனை, மனசு வேதனை, அவ்வளோ வேதனை. அறியாமல் செய்த குற்றம், அது குற்றம்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் கணக்கன்பட்டி ஐயாவை வந்து தன்னுடைய தகப்பனாக, குருவாக, தெய்வமாக தான் அவரை நான் பார்த்தேன். அந்த ஆர்வத்தில் கணக்கன்பட்டி மீது, கணக்கன்பட்டி அப்பா அவர்கள் மீது நான் வைத்திருந்த அந்த பாசம், பற்று, பக்தியால் அவரை வந்து நான் செஞ்சு வச்சு வழிபட ஆரம்பித்தேன். ஆனால் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து இதனால் இருக்குடா உனக்கு சாமி அப்படின்றது மாதிரி எனக்கு வந்து உணர்த்தி விட்டார். நான் சுமக்கும் அந்த அழுக்கு மூட்டையை உம்மால் சுமக்க முடியுமாடா சாமி அப்படின்றது மாதிரி உணர்த்தி விட்டார். இருந்தாலும் அந்த மூட்டையை பிறகு அவுத்து அப்புறப்படுத்தி விட்டுட்டு மன்னிப்புங்க நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் கேட்டுக்கொண்டு என்னோடய கண்கள் நாளுக்கு நாளும் நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம் காக்க கணக்கன்பட்டி ஐயா அவர்களுடைய காட்சிகள் வந்து பட்டாம்பூச்சி உருவத்தில் என்னுடைய கண்களுக்கு தென்படுமா அப்படின்றது மாதிரி நான் எல்லா பக்கமும் வந்து தேடிக்கொண்டே இருந்தேன். கிடைக்கவே இல்லை. மனசு ரொம்ப வேதனை, என்னடா செய்யணும்.
எல்லா பக்கமும் வரும்போதுனா வீட்டில் பைத்தியம் மாதிரி சுவரு இவரு பாத்ரூமு, பூஜை அறை, அடிப்படி, போர்ட்டிக்கோ இப்படி போன்ற எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டே இருந்தேன். கிடைக்கவே இல்லை. வீட்டில் எங்களோட என்னுடைய குழந்தை பாப்பாவிடம் வந்து, பாப்பா கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து பட்டாம்பூச்சி உருவத்தில் இங்கே வந்தாரா அப்படின்ற மாதிரி கேட்பேன். இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லை எப்பயாவது ஒரு நேரமாவது ஆமாம் ஆமாங்கப்பா இன்றைக்கி பட்டாம்பூச்சி உருவத்தில் நீங்கள் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் கிடைக்கவே இல்லை. இதோ நீங்கள் ப ஃபஸ்ட்டு இது பார்த்துறீங்க பார்த்தீங்களா, இந்த பாத்ரூமில் வந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் இப்போ என்னுடைய பாப்பாவிடம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் திடீர்னு பாப்பா வந்து ஸ்கூல் விட்டு வந்தவன் வந்து பாத்ரூமில் போய் கால் கையை கழுவுக்கு சென்ற பொழுது பட்டாம்பூச்சி இருப்பதை வந்து உடனே வீடியோ எடுத்து விட்டாள். அதை தான் இப்போ இங்கே வந்து பார்க்குறேன், பார்த்து கொண்டு இருக்கீங்க. இதோ பாருங்கள், பட்டாம்பூச்சி ஒன்றுக்கு இரண்டு பட்டாம்பூச்சிகள் வந்து இருந்திருக்கு பாத்ரூமில். மற்றும் சென்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து மனசில் நாளுக்கு நாள் ரொம்ப வேதனையில் எந்த ஒரு காட்சியும் சரி கிடைக்கலையே, என்னுடைய கண்களுக்கு எங்கப்பா வந்து காட்சி கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி மனசில் ரொம்ப வேதனை பட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ சென்ற ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப வெக்கையாக இருக்குன்னு கதவை திறந்து விட்டுட்டு கதவு ஓரமாக ஒரு சேரை போட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு என் பின்புறத்துலேருந்து ஏதோ ஒன்று வீட்டுக்குள்ளே ப பறந்து வந்தது மாதிரி இருந்துச்சு. அது உடனே என்னன்னு பார்ப்போம்னு பார்க்க பார்க்குறேன். இதோ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த பூச்சியை வந்து எங்கள் ஏரியாவில் வந்து மலைப்பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூச்சி நீங்கள் பார்த்துப்பீங்க. உங்கள் ஏரியாவில் வந்து இந்த பூச்சிக்கு என்ன பேர் வைத்திருப்பீங்க எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் ஏரியா பக்கம் வந்து மலைப்பூச்சி அப்படின்னு சொல்லுவோம், பச்சை மலைப்பூச்சின்னு சொல்லுவோம். இந்த பூச்சி வந்து உருவத்துக்கு தகுந்த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உருவத்தை நிறத்தை வந்து மாற்றும். காஞ்ச இலையில் இருக்கும்போது காஞ்ச இலை மாதிரி உருவம் மாறும், பச்சை இலையில் இருக்கும்போது பச்சை இலை மாதிரி இருக்கும். இது இப்போ எது இரவு நேரத்தில் தான் இந்த பூச்சி வருது. அந்த இரவு நேரம் பார்க்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இப்படி மாற்றி அந்த வீடியோவுக்கு தள்ளி காட்டுறேன். வந்தது இரவு நேரம். அதுக்கு தான் இந்த லைட்டு வெளியே தோற்றத்தை உங்களுக்கு காமிச்சிட்டு திரும்பவும் அந்த பூச்சியை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்படி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என் உள் மனம் வந்து இது கணக்கன்பட்டி ஐயா அல்ல அப்படின்னு உணர் சொல்லுது, உணரேன்.
ஏன்னா கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து பட்டாம்பூச்சி உருவத்தில் வருவார், அல்லது பச்சை வெட்டுக்கிளியில் வருவார். அவர் எந்த உருவத்தில் வந்தாலும் சரி, எனக்கு பாம்பு உருவத்தில் கூட அவரோட சமாதியில் தியானம் பண்ணும்போது கூட வந்திருக்கிறாரு. இன்னும் பல விஷயங்கள் வந்துருக்கு. பல உருவத்திலெல்லாம் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து வருவார். ஆனால் எந்த உருவத்தில் வந்தாலும் வந்த செகண்டிலே என் உள் மனம் இதுதான் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் அப்படின்றத உணர்ந்துடும். ஆனால் இந்த பூச்சியை நான் பார்த்த பிற்பாடு என் உள் மனம், என்னுடைய உள் மனம் வந்து இது கணக்கன்பட்டி ஐயா அல்ல அப்படின்னு உணருது. சரிண்டு கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் இல்லைன்னா அப்புறம் என்ன, வேறு யார் வந்திருக்கா? நான் சித்த புருஷர்கள் வந்து பல சித்தன் பல கோடி சித்தர்கள் இருக்காங்க. அதனால் கணக்கப்பட்டி ஐயா அவர்கள் வரலைன்னா அப்போ இந்த பூச்சி சாதாரண பூச்சியா அல்லது வேறு சித்த புருஷர்கள் வந்து இந்த ம மலைப்பூச்சி உருவத்தில் வந்து வருகிறாரா அப்படின்னு என்னுடைய மனதிற்குள் ஆராய்ந்து பார்க்கும்போது டக்குன்னு ஒரு ஒரு செகண்டு கோடி சுவாமிகள் வந்து என் என்னுடைய கண்களுக்கு தெரிஞ்சு அப்படி மறைகிறார். ஒருவேளை இப்போ இது கோடி சுவாமிகளாக இருப்பாரா அப்படின்னு திரும்ப ஆராய்ந்து பார்க்குறேன். அந்த பூச்சியை பார்த்துக்கிட்டு பார்க்குறேன். ஆனால் இது கோடி சுவாமிகள் அல்ல அப்படின்றதையும் உணர்றேன். அப்போ கணக்கன்பட்டி ஐயாவும் கிடையாது, கோடி சுவாமிகளும் கிடையாது. அப்போ இது யார் வந்திருப்பது? யார்? சித்தர்களா அல்லது சாதாரண பூச்சியா? விடை கிடைக்கவில்லை. மனசு ரொம்ப அலைப்பாய்கிறது. என்ன சோதனையாக இருக்குது அப்படின்ட்டு மேலும் என்னுடைய மனம் அந்த தவிர்ப்பிலேருந்து ஆழ்ந்து உள்ளே போய்கிட்டு இருக்குது. கணக்கப்பட்டி ஐயா, எங்க ஐயா நீ வந்து இப்படி சோதிக்கிறீங்க? தவறு செய்தவர்கள் வந்து மன்னிக்கக்கூடாதா? நான் அறிந்தும் அறியாமல் செய்த ப தவறு தான் உங்கள், அதாவது உங்கள் தங்களிடம் வந்து அனுமதி பெறாமல் செய்த தவறு. அதற்கு இத்தனை முறைகள் வந்து உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இருக்கேன். எங்கையா இன்னும் வந்து எனக்கு என்னுடைய கண்களுக்கு பட்டாம்பூச்சி உருவத்திலேயோ அல்லது பச்சை வெட்டுக்கிளி உருவத்திலேயோ காட்சிகள் இன்னும் கொடுக்க மாட்டீங்க. என் மீது உள்ள கோபம் இன்னும் தங்களுக்கு வந்து தீரலையா அப்படின்ற மாதிரி அவ்வப்பொழுது வேண்டிக் கொண்டே இருக்கிறேன். பதில் வரல. கணக்கப்பட்டி ஐயா அவர்கள் வந்து ஏதோ ஒரு இதில் வந்து கோபத்தில் தான் இருக்கார். கணக்கப்பட்டி ஐயா அவர்களுடைய மனம் நம் மீது உள்ள கோபம் இன்னும் தீரவில்லை. சரிண்டி என்ன இருந்தாலும் நாம் வந்து கணக்கன்பட்டி ஐயா அவருடைய பிள்ளை, பெற்றவர்கள் வந்து பிள்ளையை வந்து மணிக்காமல் என்ன செய்வாங்க அப்படின்றது மாதிரி என் உள் மனம் என்னை நானே தேர்த்திக்குவேன். இதோ இப்போ பார்த்து கொண்டு இருப்பது இரண்டாவது நாள். இரண்டாவது நாள் நாள் அந்த பூச்சி வீட்டில் தான் இருக்குது. இதுவும் இரவு நேரம் தான். ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் வந்து இருக்குது. இந்த பூச்சி யாரும் வீட்டிலையும் சொல்லிட்டேன், பூச்சியை வந்து பயந்துக்கிட்டு பூச்சியை வெளியே வரட்டி விட்டுறாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். யாரும் சாரும் பிள்ளைகளும் நான் எதுவும் தொந்தரவு பண்ணலை, விட்டுட்டாங்க. மறுநாள் காலையில் பார்க்குறேன், அந்த பூச்சி இருக்கிறது. சரின்ட்டு பார்த்து பந்தோசாக பார்த்துக்குங்க, அந்த பூச்சியை வந்து வரட்டி வரட்டி விடாதீங்க. ஒரு வேளை சித்த புருஷராக கூட இருக்கலாம், அல்லது கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துறாரு போல் அப்படின்னு, அதனால் இந்த பூச்சியை வந்து வரட்டி விடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைக்கு சென்று விட்டேன். இரவு நான் இரண்டாவது நாள் இரவு வந்து பார்க்குறேன், அந்த பூச்சி அங்கே தான் இருக்கிறது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். அது இருக்கிற இடத்த பார்த்தோம்னா காலண்டர் போட்டு வீட்டிலேருந்து தொங்கிக்கிறது. அது மகாலட்சுமியுடைய காலண்டர். அதனால தான் அது அந்த காலண்டரின்னு தெரிகிற மாதிரியும் அந்த பூச்சியும் தெரிகிற மாதிரியும் உங்களுக்கு வந்து எடுக்கிறேன். அந்த லைட்டு ஏன் இது எடுக்கிறேன்னா, அந்த லைட்டையும் இந்த வெளி தோற்றத்தையும் எடுப்பதுக்கு காரணம் வந்து இது இரவு நேரம் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இப்படி எடுக்கிறேன். அந்த பூச்சி இருக்கிற இடமும் மகாலட்சுமி தலைக்கு மேலே வந்து அந்த பூச்சி வந்து இருக்கிறது. இது இரண்டாவது நாள். இரண்டாவது நாளும் இந்த பூச்சி அங்கே வீட்டில் இருக்கிறது. மற்றும் மூன்றாவது நாள் மறுநாள் விடிந்த பிற்பாடும் பார்க்கிறேன், அந்த பூச்சி அந்த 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 ஏரியாக்களில் தான் அந்த அந்த இடத்துல தான் இருக்கிறது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து என்னுடைய உள் மனதில் வந்து ஒரு சம்பவம் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு சகோதரி, அதாவது கணக்கன்பட்டி ஐயாவுடைய பக்தியாக இருக்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரியாக ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பேர் என்ன ஒரு பேர், அவங்க வீடியோவில் பார்த்தேன் நான். அவங்க வீட்டில் வந்து பச்சை வெட்டிக்கிளி முப்பத்தஞ்சு நாட்கள் தொடர்ந்து எந்த ஒரு நீர் ஆகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் அவங்க வீட்டிலேருந்து இருந்ததாகவும் ஒரு அவங்க மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டதாக வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். என்னுடைய உள் மனதிலும் ஒரு அல்பமான ஒரு ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கணக்கன்பட்டி அப் ஐயா மேலே இருக்கிற பற்றி ஒரு பாசம். கணக்கன்பட்டி ஐயாவும், ஐயா வந்திருப்பது நீங்கள் கூட இருக்கு, நீங்களாக தான் இருக்கணும். மற்றும் அந்த அன்பு சகோதரியுடைய வீட்டில் எப்படி அவ்வளோ நாட்கள் இருந்தீங்களோ அதே போன்று என்னுடைய வீட்டிலும் நம்முடைய வீடாக, அதாவது நம்ம வீடு தான் அது, என்னுடைய வீடுன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. யாருக்குமே எதுவுமே எதுவும் நிரந்தர முடியாது. லோகமே மாயே, மாயே லோகம். ஆகையால் இங்கும் நீங்கள் நீண்ட நாட்கள் இருந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதாவது அல்பாசைன்னு சொ சொல்லிட முடியாது, அது ஒரு விதமான பாசம், பாசத்தில் வரக்கூடிய ஆசை. சரின்ட்டு மனசுக்கு அது மாதிரி வேண்டி அது மாதிரி நீட்டு நீண்ட நீண்ட நாட்களாக இருந்து எனக்கு வந்து என்னுடைய மனதை வந்து மகிழ்த்தி மகிழ்வீங்க அப்படின்னு வேண்டிக்கிறேன். சரி வேண்டிட்டு நான் சென்று விட்டேன். போகும் மூன்றாவது நாள் வந்து அது ச சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமே, அது என்ன சாப்பிடுவோம் தெரியலையே அப்படின்ட்டு பக்கத்தில் இந்த பப்பாளி ஒரு மரம் இருந்துச்சு. அந்த பப்பாளி மரத்தில் கொஞ்சோண்டு இலையை பிடுங்கி அந்த பூச்சி இருக்கிற இடத்துல வந்து வச்சுட்டு நான் சென்று விட்டேன். போயிட்டு வந்து பார்க்குறேன், அந்த பூ பூச்சியை இரவு வந்து பார்க்குறேன், அந்த இலை மேலே அந்த பூச்சி அந்த இருந்தது. பிற்பாடு மறுநாள் நாலாவது நாள் பார்க்குறேன். நாலாவது நாள் வந்து நான் பார்க்குறேன், பொழுது மூன்றாவது நாள் முடிஞ்சு மறுநாள் நாலாவது நாள் காலை எழுந்து பார்க்குறேன், எந்த இடத்துல அந்த பூச்சியை பார்த்தீனோ அந்த இடத்துல அந்த பூச்சியை காணோம். மனசு ரொம்ப பதட்டமாகிடுச்சு. இன்னும் இரவு தான் நம்ம வந்து நீண்ட நாட்கள் இருக்கணும்யா அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப மகிழ்ச்சி பட்டோம், சந்தோஷப்பட்டோமே. இப்போ நாலாவது நாள் காலையில் பார்க்க அந்த பூச்சியை காணாமே மனசு ரொம்ப வேதனையாகிடுச்சு. எல்லா பக்கம் சு சுற்றி பற்றி பார்க்குறேன், பூச்சியை காணாம். வீட்டிலேயே உள்ள மனைவியிடம் குழந்தையிடம் வந்து கேட்குறேன், இந்த பூச்சி எங்கப்பா, யாரும் வரட்டி விட்டீங்களா, அல்ல அல்லது அதான் பறந்து வெளியேறி போயிருச்சா அப்படின்றது மாதிரி கேட்குறேன். மூன்று நாட்கள் இது மட்டும்தான் இருந்துச்சா கணக்கன்பட்டி அப்பா, மூன்று நாட்கள் மட்டும்தான் எனக்கு வந்து வீட்டிலேருந்து இருந்தீங்களா, காட்சி காட்சி கொடுத்தீங்களா அப்படின்றது மாதிரி வேண்டிக்கிறேன். வேண்டிட்டு எல்லா பக்கம் வேண்டிக்கிட்டே மனசு வந்து எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி பார்க்குது, வெளியில் போய் போட்டிக்கோ பார்க்குது, எல்லா பக்கமும் பார்க்குது, காணாது. பிற்பாடு தலைவாசக்கூடிய கதவை வந்து திறந்திருந்த கதவை வந்து சைடில் பார்க்குறேன், உள்ளுக்கு கீழே இறந்து கிடந்துச்சு. மனசுக்கு ரொம்ப வேதனையாகி போச்சு. இப்போ நீங்கள் பாருங்க பாருங்கள் அந்த வீடியோவை நல்லா உற்று பாருங்கள். அந்த வீடியோ வந்து இறந்து அதில் எறும்பு மு மொய்த்து கொண்டு இருக்குது பாருங்கள். மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையாயிருச்சு, அழுவா குறை வந்துடுச்சு எனக்கு. என்ன நடக்குது கணக்கன்பட்டி ஐயா, என்ன அது, இதோட சூட்சுமம் என்ன அப்படின்னு மனசு இது வேதனையாயிருச்சு. மூன்று நாட்கள் இருந்துட்டு என்ன எந்த விதமான நீர் ஆகாரம் எதுவும் எடுக்காமல் இருந்தீங்க, நாங்களா நாலாவது நாள் வந்து இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு என்ன அப்படின்னு மனசு ரொம்ப வேதனையாயிருச்சு, கஷ்டமாயிருச்சு. சரின்ட்டு மனசுக்குள்ளே வந்து வேண்டுறேன். இதோடைய சூட்சுமம் என்ன அப்படின்னு, வந்தது இறந்துருக்கு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு வேண்டியிருக்கேன். மனசு ரொம்ப வேதனை. இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கும் என்னுடைய அன்பு உள்ளங்களே, இந்த நிகழ்வுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து தயவுசெய்து வந்து எல்லோருமே வந்து உங்களுடைய மனதில் வந்து என்ன தோன்றுகிறது, என்னவாக இருக்கும் அப்படின்றத தெரியப்படுத்துங்க. மனசு ஆனால் என்னுடைய மனதில் இந்த மாதிரி நான் வேண்டிக் கொண்டு இருக்கும்போது உடனே எனக்கு வந்து என்ன காரணம்ன்றதை உணர்த்தி விட்டார். அதை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து விரும்புகிறாங்க. அதனால் வந்து காரணம் வந்து நான் வெளிப்படுத்தவில்லை.
கேமரா தான் பார்க்கணும், வேறு எதுவும் இங்கிட்டும் பார்க்கக்கூடாது.
சென்று இன்று இரவு நான் அதாவது நேற்று இரவு வந்து வீட்டுக்கு வரேன்.
சேம் எப்பயாச்சும்
பிள்ளையிடம் சொல்லிட்டு போகிறேன், கணக்கன்பட்டி ஐயாவோட வந்து ஏதாவது வீ பட்டாம்பூச்சி உருவத்தில் வருவாரா, வந்துக்காரா வந்து பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் கடையில் இருக்கும்போது நேற்று வந்து நான் கடையில் இருக்கும்போது
சேம் ஏன் கேமரா
எனக்கு அப்படிதான் வரும்.
அதே சிந்தனை தான். அப்போ வந்து என்னுடைய மனதில் வந்து கணக்கப்பட்டி அப்பா அவர்களே, எனது வீட்டுக்கு வந்து பட்டாம்பூச்சி உருவத்தில் வந்திருக்கீங்க, ஆனால் பா பாப்பா ஒரு கண்களுக்கு வந்து தென்பட்டிருக்கீங்க, ஆனால் என்னுடைய கண்களில் மட்டும் ஏன் இது வந்து தெரிய மாட்டேங்க, காட்சி கொடுக்க மாட்டேங்க அப்படின்றது மாதிரி மனசு ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தேன்.
கை நாலு
அப்போ கணக்கம்பட்டி ஐயாவிடம் வந்து ஒரு கோரிக்கை வச்சேன். கணக்கன்பட்டி அப்பா அவர்களே, நான் என்றும் நான் உங்களோட பிள்ளை தான். நான் உங்களுடைய பிள்ளை என்பது
அங்கே பாரு,
கை வலிக்குது.
உண்மையானால், நான் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பக்தி உண்மையானால், இன்று இரவுக்குள் பட்டாம்பூச்சி உருவத்தில் வீட்டிலேயோ அல்லது கடையிலேயோ எனக்கு வந்து காட்சி கொடுக்கணும்.
கை வச்சா வலிக்குது, பாரு இடுப்பு
அப்படி காட்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என் மீது உள்ள கோபம் தணிந்து விட்டது, நீங்கள் என் மீது பக்தி வச்சுருக்கீங்க அப்படின்றது அர்த்தம் அப்படின்றது மாதிரியும் எடுத்து சொல்கிறேன்.
அப்படியே பெருசாக இருக்கு.
சொல்லிவிட்டு அது அது போக மற்ற ஒரு கோரிக்கையும் அதை வைக்கிறேன். வச்சுட்டு வந்துட்டேன். அது இப்போ வேண்டாம், இன்னொரு நாள் வந்து அது என்ன கோரிக்கைன்றது மற்ற ஒரு நாள் வந்து வெளி சொல்லிக்கிறேன். சென்று அது வந்துட்டேன். வீட்டுக்கு இரவு வீட்டுக்குள்ள நுழைய கூட இல்லை. வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு நுழைஞ்சோடனே என்னுடைய இளைய பாப்பா வந்து அப்பா அப்பா அங்கே பாருங்க அப்படின்னு காட்டுது.
கை ரொம்ப கணக்குதா? பாடு.
பார்த்தோம்னா பாப்பா காட்டின உடனே நான் வந்து அதை வந்து பார்க்குறேன். பார்த்தோம்னா பட்டாம்பூச்சி.
கேமரா தான் பார்க்கணும், வேறு எதுவும் இங்கிட்டும் பார்க்கக்கூடாது.
இதற்கு முன்பு இந்த பட்டாம்பூச்சியை இந்த அளவில் வந்து நான் பார்த்தது கிடையாது.
சேம் எப்பயாச்சும்
இப்போ இந்த வீடியோவில் வந்து ஜூம் பண்ணி தான் இது வந்து நான் காட்டுறேன். இதோட அளவு பார்த்தோம்னா எவ்வளோ பெருசுன்னா, ஒரு அரிசி வந்து எவ்வளோ பெருசு இருக்குமோ அவ்வளோ பெருசு தான் இந்த பாப்பாத்தி இருந்தது. இதற்கு முன்பு இந்த அளவுக்கு மிக சிறிய
சேம் ஏன் கேமரா
எனக்கு அப்படிதான் வரும்.
பாப்பாத்தியை இதுவரை நான் கண்டதே கிடையாது.
நான் இதுக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து மிக பிரம்மாண்டமான பெரிய ஒரு பாப்பாத்தியை ஒரு ஒரு முறை வந்து எனக்கு காட்சி கொடுத்தார்.
கை நாலு தூக்கு.
அதை பற்றி ஒரு வீடியோ உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு பேசியிருக்கேன். என்ன வீடியோனா, நான் கடும் வயிற்று வலியை வந்து அவதிப்பட்டு கொண்டு இருக்கும்போது இரவு வந்து இரவு பத்தரை பதினோரு மணி போல் வந்து என்னுடைய வயிற்று வலியை வந்து குணப்படுத்தி விட்டு உடனே மறைந்து விட்டார்ன்றதை பற்றி நான் ஒரு வீடியோ பேசியிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து மிகப்பெரிய பாப்பாத்தியாக வந்தது. தன்னுடைய கைகளை வந்து விரித்தோம்னா எவ்வளோ அகலமோ அந்த அகலத்தை விட சற்று பெரியதாகவே இருந்தது.
இங்கே பாரு, கை வச்சு அப்பாவை எடுத்துட்டு
அவ்வளோ பெரிய பாப்பாத்தி அன்று வந்தது. ஆனால் இன்று மிக சிறிய அளவில், அதாவது ஒரு அரிசி வந்து எவ்வளோ பெருசு இருக்குமோ அவ்வளோ பெருசு தான் அந்த பாப்பாத்தி இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த பாப்பாத்தியை வந்து ஜூம் பண்ணி வீடியோ எடுத்துருக்கேன்.
அப்படியே சிறுசா
அதோட அளவு உங்களுக்கு தெரியுன்றதுக்காக தான் மிக அந்த சிரித்து பாரு காட்டுறேன் பாருங்க.
அப்படியே சிறுசா
எவ்வளோ சிறுசாக மெலிசாக பேசு பாருங்க, கண்களுக்கே தெரிய மாட்டேங்குது பாருங்க.
அப்படியே பெருசாக இருக்கு.
இந்த அளவுக்கு மிக சிறிய பாப்பாத்தி இது. ஒரு அரிசி கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும் போல், அந்த அளவுக்கு மிக சிறிய பாப்பாத்தி. இந்த செல்லில் வந்து வீடியோ வந்து எந்த அளவுக்கு ஜூம் பண்ணுமோ அந்த அளவுக்கு ஜூம் பண்ணி சிறுசாக தான் இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி இன்று காட்சி கொடுத்துட்டாரு.
கை ரொம்ப கனதா எடு.
மனசுக்கு அவ் அளவில் அவ்வளவு ஒரு சிறிய பாப்பாத்தி இது. இந்த அளவுக்கு நான் பாப்பாத்தியை நான் பார்த்தது கிடையாது.
கேமரா தான் பார்க்கணும், வேறு எதுவும் எதுவும் பார்க்கக்கூடாது.
தாங்கள் இந்த அளவுக்கு அளவு அரிசி அளவில் பாப்பாத்தி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா?
யாவும் எப்படி ஆச்சு
கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மிக அற்புதமான விஷயம். சரி, நான் இந்த காட்சியை பார்த்த உடனே என்னுடைய மனம் அவ்வளவு ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி அவ்வளோ இதாயிருச்சு. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்து உங்களுக்கு இந்த இந்த வீடியோவிலேருந்து இணைத்திருக்கேன்.
விஷயம் நீ ஏன் கேமரா
சற்று இந்த வீடியோ பெரிதாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள்.
எனக்கு அப்படிதான் வரும்.
பார்த்ததுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவை தங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
கை நாலு தூக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கணக்கன்பட்டி ஐயாவிற்காக செய்யக்கூடிய தொண்டு மாதிரி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல என் அப்பன் ஈசனுடைய அருளும் பராசக்தியோட அருளும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவருடைய பக்தர்களாய அவருடைய ஆ கணக்கன்பட்டி ஐயாவருடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும்
இங்கே பாரு,
எனக்கு கை வலிக்குது.
தங்களுடைய வாழ்நாளில் என்றும் சிரஞ்சீவியாக இருந்து கா காத்தருள்வாக.
கை வச்சு அப்பாவை எடுத்துட்டு
மேலும் இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஈஸ்வரா.
அப்படியே சிறுசா.